சதாசனி என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓமை கிரீம் வேல் சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சூரபன்மனின் அவையை பற்றி சொல்லிக் கொண்டு வந்தார்கள். இப்போது அந்த அவையிலே இருந்தோரின் செயல்பாடுகளை பற்றி நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். வண்டுகளெல்லாம் மொய்க்கிற 5 வகையான மயிர்களை முடிக்கின்ற ஊர்வசி இருக்கிறாள், அரம்பை இருக்கிறாள், திலோத்தமை இருக்கிறாள், மேனகை இருக்கிறாள். இப்படிப்பட்ட தேவ மகளிரெல்லாம் இயக்கர் குல பெண்களும் வலிமை மிகுந்த அரக்கர் குல பெண்களும் அசுரர் குல பெண்களும் வித்யாதர பெண்களும் சாரணர் சித்தர் இத்தகைய பெண்களும் பிற மகளிர் அனைவரும் வெவ்வேறு வகையில் அமைந்த மகிழ்ச்சிக்குரிய நடனங்கள் எல்லாம் ஆடினார்கள். ஆக நடனம், பெண்கள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஊர்வசி, ரம்பை, திலோத்தமை, மேனகை என்று சொல்லக்கூடிய பெண்கள், இயக்கர் குலம், அரக்கர் குல பெண்கள், வித்யாதர பெண்கள், அசுரர் பெண்கள், சாரணர், சித்தர், இப்படிப்பட்ட சமூகத்தை சார்ந்த பெண்கள் எல்லாம் அங்கே மகிழ்ச்சியோடு நடனமாடியிருந்தார்கள் என்று சொல்கிறார்கள். தேனமரைம்பால் உருப்பசி அரம்பை திலோத்தமை மேனகை முதலாம் வானவர் மகளிர் இருக்கும் இயக்கர்த்தம் மகளிர் வலிகெழும் அரக்கத்தம் மகளிர் தானவர் மகளிர் விஞ்ஞையர் மகளிர் சாரணர் சித்தர் தம் மகளிர் ஏனையர் மகளிர் யாவரும் வெவ்வேறு ஏற்பட கலிநடம் இயற்ற என்று அங்கே நடனம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். அந்த இடமே ஒரு மகிழ்ச்சி களமாக இருந்தது அந்த அரசவை என்று சொல்லுகிறார். காலை வேளையிலே பஞ்சாங்கம் சொல்ல வந்தான் பிரம்மன். அதற்குரிய நேரம் கிடைக்காததால் ஒரு பக்கமாக ஒதுங்கி இருந்தார். இப்போ பிரம்மன் பெற்ற மைந்தர்கள் நீர் நிறைந்த பெரிய குடங்களில் நீர் குறைதலை பொருந்தாத நாழிகையை ஆய்ந்து அறிகிறார்கள். பிரம்ம பஞ்சாங்கம் சொல்ல வந்தார், ஒதுங்கி இருக்கிறாரு. அந்த பிரம்மன் மைந்தர்கள் எல்லாம் பெரிய குடங்கள்ல நீரை வச்சுன்னு காத்துக்கிறாங்க. நேரத்தை சொல்றதுக்காக நாழிகை ஆராய்ந்து சொல்ல காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாழிகையின் அளவை அக்கால அளவு முடிவதற்கு முன்பாக நாழிகை பறையை ஒடிக்கிறார்கள். நாழிகையை அறிவிப்பதற்கு பறைகள் இருந்திருக்கிறது. பறைகள் மூலமாக நாழிகை டைம் சொல்லியிருக்காங்க. இப்படி இடங்கள் தோறும் சென்று திரிந்து கால அளவையை முறையாக தெரிவித்தார்கள். ஒவ்வொரு மணி 6 மணி, 6:15 மணி, 7 மணி, 7:15 மணி டைம் சொல்றது அப்போ அந்த அரசவையில் சொல்லி கொண்டிருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். பஞ்சாங்கத்தை பார்ப்பதற்கு பிரம்மன் வந்திருக்கார். டைம் இல்லாத ஒரு வாரமாக ஒதுங்கி இருக்கிறாரு. இப்படியெல்லாம் இருக்கிறார்கள் அந்த இடத்திலே. ஐந்திரத்து உருவம் காலையில் உரைப்பான் அமயம் என்று ஆகிய வேதா வந்து ஒரு புடையில் ஒதுங்கினன் இருப்ப மற்றவன் உதவரும் குமரர் நந்துரு பெருநீர் குடங்கரில் கண்ணல் நாடினர் நாழிகை பறையை முந்துரை இரட்டி பதம் தோறும் சென்று முறை முறை உரைத்தனர் திரிய என்று சொல்கிறார்கள். இப்ப நன்கறிந்த புலிக்கூட்டத்தில் சில மான்கள் செல்வது போல, புலிக்கூட்டத்தில் மான்கள் போற மாதிரி அசுரர்களின் கூட்டத்தில் உடல் வியர்க்க மனம் துடிக்க வந்த பல முனிவர்களும் வெவ்வேறு வகையில் வாழ்த்துக்கள் வழங்கினார்கள். அசுரர்களில் முனிவர்களும் சில பேர் வாழ்த்து சொன்னாங்க, வேற வழி இல்லை.
இதுதான் வந்து மான்கள் கூட்டமாக சொல்றாங்க. புலிகள் கூட்டத்தில் மான்கள் செல்வது போல அசுரன் கூட்டத்தில் முனிவர்கள் வந்தார்கள். அங்கே எழுந்த பேரொலியால் தங்கள் வாழ்த்துக்கள் சூரபன்மனுக்கு கேட்கவில்லை என்று பயந்தார்கள். இந்த சவுண்டா சொல்லலைன்னா இவனு கேட்கலன்னா நம்மளை திட்டு போறானே பயம். அவர்கள் இருக்கும் இடத்தினை சூரபன்மன் பார்க்கும் பொழுதெல்லாம் வாழ்க என போற்றி கைவிரல்களை விரித்து நிற்பார்கள். ஆக தலைவனை பார்த்து வாழ்க வாழ்கன்னு சொல்லணும். இந்த காலத்தை எப்படி அரசியல்வாதி சொல்றாங்களோ அது மாதிரி அந்த காலத்தை அந்த அரசியல்வாதி எல்லாம் வாழ்க போட்டிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். தேர்த்திடும் உழுவை சூழலில் சிலமான் சென்றன அவுணரும் செறிவில் வேர்த்து உடல் பதைப்ப வரும் பல முனிவர் வேறு வேறு ஆசியல் இசையா ஆத்திடும் ஒலியால் கேட்டிலலாம் என்று அஞ்சினர். அவர் ஒரு புலத்தை பார்த்திடும் தோறும் வாழ்க என பரவி பாணியை விரித்தனர் நிற்ப. மேன்மை மிகுந்த சொர்க்கலோக தலைவனான இந்திரனை தவிர்த்த பிற தேவர்கள் அனைவரும் அந்த சபா மண்டபத்தில் செல்லும்போது அசுரர்கள் நெருக்கி தள்ள முயன்று உள்ளே போனார்கள். எதிரிலே வருவோர் பெரிய வாயிற்புறம் வரை நெருங்கி தள்ளுதலால் அச்சம் கொண்டு பின் சென்று மறுபடியும் அவ்வாறே உள்ளே செல்ல அங்குள்ள சிறந்த வாயிற்காவெல்லாம் அடிக்க சிறப்புக்குரிய சபையை காண முடியாது மனம் வருந்தி அலைந்தனர். ஜன ரஷ்ஷா போறாங்க, அசுரர்கள் இடிச்சுன்னு போறான், தேவர்களும் போறான். சில பேர் பார்க்க முடியாம இடிச்சுக்கிட்டு நெருக்கடிச்சுக்கிட்டு அவன் அங்க இருக்க செக்யூரிட்டி அடிக்கிறான். இப்போ எப்படி கோயிலில் செக்யூரிட்டிலாம் பிடிச்சி தள்ளுறான், அதே மாதிரி சூரபத்மன் அவையிலும் நடந்திருக்கிறது. திருக்கெல்லர் பொன்னாட்டு இந்திரன் அல்லா தேவர்கள் யாவரும் அவுணர் நெருங்கினர். உத்த ஏயினோர் பூவோர் நெடுங்கடை காருமுன் தள்ள வெறுக்கொடு சென்று மீண்டும் மற்றாகி வியன்கடை காவலர் புடைப்ப தருக்குறும் அவயம் காணிய பெறாது தம் உளம் குலைந்தனர் திரிய என்று சில பேர் மனசு கஷ்டப்பட்டு தெரிஞ்சு வந்தவனே இருக்கிறாங்க. அப்படிதான் பார்க்குறோம். ஆக சபைக்குள்ள போகும்போது இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது ரஷ்னால. அசுரர்கள் எல்லாம் பயமின்றி கொடிய கோபம் கொள்வோர். அவங்களாம் இந்த யூஸ்ஃபுல் இல்லாதவே கோபம் வந்துடும், சும்மாவே கோபம் வரும் அவங்களுக்கு. சட்டை அணிந்த உடலை உடையவர்கள், அவங்க சட்டை அணிந்திருந்தார்கள். பொன்னாலான பிரம்பை கையில் வைத்திருந்தார்கள். இடி போன்று அதட்டுவார்கள். குளிர்ந்த பிறநிலவினை போன்று பற்கள் உடையவர்கள். பல தேவர்களின் பொன்னாலான பெரிய மகுடம் சிதறுமாறு அடிப்பார்கள். இத்தகு தன்மை உடையவர்களான அசுரர்களாகிய மேக கூட்டத்தில் புகுந்தவர்களை சுழல் காற்றை போல பின் செல்லுமாறு துரத்தி சூழ்ந்து இருக்குமாறு செய்தும் அங்கேயே இருக்குமாறு செய்தும் வந்தவர்களின் பழமையான பெயரினை மொழிந்தும் துதிப்போருமாக இருந்தார்கள் என்று அசுரர்கள் தேவர்கள் எல்லாம் அடக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். வெற்றவெம் கதத்தர் அவுணர்களுக்கு சுயிசேர் மெய்யினர் வெறுக்கையம் கோரல் வெறுக்கை அம் சூரல் பற்றிடுகரத்தர் செல் எனும் தெழிப்பர் பனிப்பிறை ஏற்றர் பல்லிமையோர் பொந்தடமகுடம் சிதறிட புடைப்போர் புயலொரு சூறையில் தொடர்ந்தும் சுற்றுற நிறுத்தும் இருத்தியும் புகுந்தோர் தொல் பெயர் செப்பி முன் துதிப்ப என்று சொன்னார். இப்படித்தான் அவர்களை எல்லாம் அடக்கி வைத்திருந்தார்கள், விரட்டி வைத்தார்கள். ஆனால் அவர்கள் துதித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று பயந்து கொண்டு துதித்தார்கள். இல்லைன்னா நம்மளை அடிச்சுடுவாங்க. இப்படி பொன்னிறமான தாமரை மலரின் இதழ்கள் எல்லாம் விரிந்த பொழுது அந்த மலரின் கொட்டைகள் தோறும் மின்னல் போன்று ஒளி வீசுகின்ற மெல்லிய இடுப்பினை உடைய லக்குமிகள் பலர் வெவ்வேறாக இருத்தல் போல லட்சுமி நிறைய பேர் இருக்க மாதிரி மலை போன்ற மார்பகத்தை உடைய பெண்டிர் பலர் சூரபன்மன் இருக்கும் இடம் சென்று சபையில் சொல்ல வேண்டிய முறையில் வாழ்த்துக்கள் சொன்னார்கள். பெண்கள், அழகான பெண்கள் எல்லாம் சூரபத்மனை வாழ்த்து சொல்ல பல எரியும் விளக்குகளுடைய தட்டினை ஏறி விளக்கை ஏற்றி கொண்டு அதை கையில வைத்துக் கொண்டிருந்தார்கள். பொன்திகழ் கமலத்து இதழெல்லாம் விரிந்த போதினில் பொகுட்டிடை தோறும் மின்திகழ் சுனசிப்பில் திருமகள் பலராய் வீற்றிருத்தலே போல குன்றூரர் கொங்கை மங்கையர் பல்லோர் கொண்டு தன் உரையுளில் சென்று துன்றிய பலவாம் தீபிகை தட்டம் சொன்முறை ஆசையில் சுற்ற. அழகு பொருந்திய பாலை, குறிஞ்சி, மருதம், நெய்தல் 4 வகையான நிறத்திற்குரிய பண்களுடன் அகம்புறம் அருகியல் ஆகியவற்றுடன் பெருகியல் என்னும் நிலைத்த 4 ஒலிகள் பொருந்த இசைகள் எல்லாம் 16ஆக பிறவற்றிலும் எண்ணற்ற பாடல்களிலும் சொல்லப்படுகின்ற மங்களமானவற்றை கிண்ணற சித்தர் இயக்கர் கந்தருவர் எல்லாம் பாடல் இசைத்துக் கொண்டிருந்தார்கள் அந்த இடத்திலே என்று அழகாக சொல்லுகிறார். ஆக 4 வகையான பண்கள், நிலத்திற்குரிய பண்கள் இதெல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க என்று 16 வகையான இசைகள் இவையெல்லாம் அந்த அரண்மனையில மண்டபத்திலே பாடிக்கொண்டிருந்தார்கள். தென்னுரு பாலை குறிஞ்சிய மருதம் செவ்வழி என்ன நாள் நிலத்தில் பின்னகம் புறமே அருகியல் மற்றை பெருகியல் உரழையன் இரண்டாய் மன்னிய நாதத்து இசைகளில் பிறவில் வரம்பில் வாய்ப்பாட்டு அதனுள் கிண்ணற சித்தர் இயக்கர் கந்தருவர் கிளத்து மங்களத்தன இசைப்ப என்று சொன்னார்கள். சிறப்புடைய யாகத்தை நீண்ட காலம் செய்த இயல்பு, நிலவினை சடைமுடியில் அணிந்த சிவபெருமானின் திருவருள் அடைய பெற்ற இயல்பு, குபேரன் முதலான உள்ளவரின் மாண்பினை அழித்த இயல்பு, சிறப்புடைய அண்டங்கள் அனைத்தையும் கண்டு வந்து மேன்மையுடன் அரசாட்சி புரிந்த இயல்பு, அவற்றை புகழ்ந்து கூறுவதற்குரிய அசுரர்கள் பலர். இப்படியெல்லாம் அவனுடைய பெருமைகளை சொல்லி பக்கத்திலே முறைப்படி அவனை புகழ்ந்திருந்தார்கள். அப்ப சூரபத்மனுக்கு என்ன புகழ் அப்படின்னா, யாகம் பண்ணவன் நீண்ட நாள், நீண்ட நாள் யாகம் பண்ணியவன் வாழ்க என்று வாழ்த்துகிறார். சிவபெருமானின் ஆசிகள் பெற்றதை வாழ்த்துகிறார்கள். குபேரன் முதலானவர்கள் இவனிடம் சரணடைந்ததை சொல்லுகிறார்கள். அண்டங்கள் அனைத்தையும் கண்டு வந்தவன் வாழ்க என்று சொல்லுகிறார்கள். எல்லாவற்றையும் தன் குடையிலே அரசாட்சி புரிந்தவன் வாழ்க என்று சொல்லி இப்படி போற்றி போற்றி என்று சொல்லி அவனை மகிழ்ச்சியிலே ஆழ்த்துகிறார்கள். இப்படித்தான் ஒரு அரசன் என்று சொன்னால் அவனை வாழ்த்துவது இயல்பு, உலக இயல்பு என்பதை நாம் பார்க்கிறோம்.
மாகனல் வேள்வி ஆற்றிய திறனும் மதிமுடி பரனருள் அடைந்தே ஏகிய திறனும் தனதனை முதலா யாரையும் நிலையழித்தனவும் சேகுரு மண்டம் யாவையும் கண்டு திருவுடன் அரசு இயற்றியதும் பூகத நிலையத்து அவுணர்கள் பல்லோர் புடைதனில் முறை முறை புகழ என்று சொன்னார். அடுத்ததாக கருமை நிறமுடைய அசுரர்கள், திசைக்காவலர்கள், மற்றவர்கள் தவச்சிறப்புடைய சூரபன்மனின் வீரக்கழல் அணிந்த திருவடிகளில் மலர்களை தூவினார்கள். இரு கரங்களையும் கூப்பி தொழுதும் இருக்க பழம்பெருமையுடைய சுக்கிராச்சாரியாரும் தூய நெறியில் ஒழுகும் முனிவர்களின் கூட்டமும் வேத மந்திரத்தை அங்கே முறைப்படி ஓதிக்கொண்டிருந்தார்கள், வாழ்த்து கொண்டிருந்தார்கள். பூக்களையும் அச்சதைகளையும் தூவினார்கள். இதையெல்லாம் தூவ சிறப்புடைய வாயுதேவன் அதை அப்புறப்படுத்தி கொண்டிருந்தான் என்று வேதங்கள் முழங்க வாழ்த்துக்கள் சொல்லி பூக்களையும் அட்சதையும் கொண்டு அவர்கள் வாழ்த்தி கொண்டிருந்தார்கள். சூரபத்மனை காத்திடும் அவுணர் திசையுளார் ஏனோர் கைதொழு தனது நோன் கழக்கால் தூத்திடும் மலரும் தொல்பெரும் கவியும் தூநெறி முனிவர தொகையும் சாத்தினர் வரையா மந்திர நெறியால் தலைத்தலை ஆசிகள் சாற்றி சேர்த்தனர் சிந்தும் துணரும் அக்கதமும் சேர்த்தகால் வீசினன் சிறிய என்று சொல்லுகிறார்கள். நடனமாடிய மகளிரும் தன்னை சார்ந்து புகழ்ந்து கூறியவர்களுக்கும் பாடல்கள் பாடுதலில் வல்லமை உடையவரும் தம்பால் அன்பு காட்டும் தலைவர்களுக்கும் பெருமை பொருந்திய மகுடம், கடகம், பூணூல் முதலான சிறந்த அணிகளையும் அழகிய ஆடைகளையும் தன் பக்கத்தில் இருந்த செல்வங்களையும் பிறவற்றையும் அங்கிருந்து மலர் போன்ற தங்கள் கைகளை நீட்டியவர்க்கெல்லாம் வழங்கினான் சூரன். ஆக அவன் சும்மா இல்லை, அங்க நடனமாடின பெண்களுக்கு பரிசு தந்தான், புகழ்ந்து சொன்னவர்களுக்கு பரிசு தந்தான், பாடல் பாடியவர்களுக்கெல்லாம் பரிசு தந்தான், தன் மீது அன்பு காட்டிய தலைவர்களுக்கும் மகுடம், கடகம், பூணூல் என்று சொல்லக்கூடிய அழகிய அணிகலன்கள், ஆடைகள் எல்லாம் செல்வங்களை எல்லாம் தந்து மகிழ்ந்தான். அவனுடைய மலர் போன்ற கரத்தினால் இந்த வழங்குதலையும் செய்திருக்கிறான். ஆடியல் முறையை இயற்றின தமக்கும் அடைந்ததன் புகழின தமக்கும் பாடியல் முறையில் வல்லுன தமக்கும் பரிவு செய் தலைவர்கள் தமக்கும் பீடுரு மகுடம் கடக நூல் முதலாம் பேரணி மணித்துயில் பெறவும் மாடுரு நிதியும் ஏனவும் நின்று மலர்க்கை நீட்டினதொரும் வழங்கிய என்று சொல்லுகிறார். இப்படி தேவர்களும் மற்ற முனிவர்களும் மற்றவர்களும் தீங்கு செய்யாத தங்களிடத்து மட்டுமல்லாமல் மற்ற எல்லோரிடமும் அரசனாகிய ஒப்பற்ற சூரபன்மன் குற்றம் கண்டு கோபம் அடைவதால் கோபிக்கப்படாதவர்களெல்லாம் தங்கள் உயிரை இழப்பர் போல பயந்து புகழ்ந்து அவன் மகிழ்ச்சி அடையும் பொழுது தாங்களும் மகிழ்ந்தார்கள். இடி விழும் பொழுதெல்லாம் மந்திர மொழிகள் மொழிபர் போல இடையறாது பாராட்டி துதித்துக் கொண்டிருந்தார்கள். அவன் மகிழ்ந்தால் இவர்கள் மகிழ்ந்தார்கள்.
அவன் ஏதாவது டவுட்டானா அவனை இவங்களும் துன்பப்படுற மாதிரி நடித்து கொண்டிருந்தார்கள், பாராட்டி கொண்டிருந்தார்கள் அவனை என்றெல்லாம் சொல்கிறார்கள். தேவரும் ஏனை முனிவரும் பிறரும் செய்துரா தங்கள் பாலன்றி ஏவர் பாலானும் இறைவனாம் ஒருதான் ஏதம் நோக்குற்றனன் வெகுளின் ஆவியது இழப்பார் போல் வெறி புகழ்ந்தும் அவன் ஓப்புற்றின் உயித்தும் அவன் ஓப்பும்போது அவனை புகழ்ந்து சொன்னார். ஓவரா நிற்பர் அசனி வீதோறும் உரைக்கு மந்திரத்தினோர் என்ன. ஆக மந்திரமே சொல்லி அவனிடம் அவனை பாராட்டி கொண்டிருந்தார்கள் என்பதையெல்லாம் இந்த அரசவையிலே நடந்த நிகழ்வுகள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக அரசது இருக்கை இப்படித்தான் இருந்தது. அங்கே தன்னை பாடியவர்களுக்கு பாராட்டியவர்களுக்கு எல்லாம் பரிசுகள் வழங்கி மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக அசமுகி நகர்கான் படலம், அசமுகி கண்ட நகரமாந்தர்களின் கூற்றுகளை நாம் பார்க்க இருக்கிறோம். சிவய சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலீவா ஜெயங்கொள்ள பிரபஞ்சம் வாவா ஐயம் செய்யும் காமனியம் தான் வென்ற ஈஸ்வரா வாவா ஓம் சிவாய நம என்று சொல்லி இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.